முதலில் உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கும் டைல்ஸ், மேடை, கபோர்டு இப்படிப்பட்ட மற்ற இடங்களில் எண்ணெய் பிசுபிசுப்பு இல்லாமல் சுத்தம் செய்ய ஒரு கப் தண்ணீர், ஒரு கப் வினிகர், ஒரு கப் பாத்திரம் தேய்க்கும் லிக்விட். எண்ணெய் பிசுக்கு போவதற்கு உங்கள் வீட்டில் இருக்கும் விம் லிக்விட் அல்லது பெரில் இப்படியாக எந்த லிக்விட்டை வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது மேல் சொல்லப்பட்டுள்ள மூன்று பொருட்களையும் சம அளவில் எடுத்து ஒன்றாக கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கொள்ளுங்கள். இந்த லிக்விட்டை வைத்து உங்கள் சமையலறையில் சுவரில் உள்ள டைல்ஸ், கபோர்டு எல்லா இடங்களிலும் ஸ்ப்ரே செய்துவிட்டு ஐந்து நிமிடம் வரை ஊறவிட்டு அதன் பின் ஒரு துணியை வைத்து துடைத்தால் போதும், எண்ணெய் பிசுக்கு சுத்தமாக நீங்கிவிடும். இதே மெத்தடை யூஸ் பண்ணி உங்கள் ஸ்டவ்வையும் சுத்தம் செய்து கொள்ளலாம். உடனே காய்ந்த காட்டன் துணியை வைத்து எல்லா இடங்களிலும் ஈரப்பதம் இல்லாத அளவிற்கு துடைத்து விடவும். எண்ணெய் பிசுக்கு போக இந்த லிக்விட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கும் ஜன்னல் கண்ணாடி அல்லது பால்கனியில் இருக்கும் கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி இப்படியாக எல்லா வகையான கண்ணாடிகளையும் பளபளவென சுத்தம் செய்ய இரண்டு டம்ளர் அளவு தண்ணீருடன் ஒரு டம்ளர் அளவு வினிகரை கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கொள்ளுங்கள். இந்த லிக்விட்டை கண்ணாடியில் ஸ்ப்ரே செய்து லேசாக துடைத்து எடுத்தால் கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு நீங்கி பளபளக்க தொடங்கிவிடும்.